School லைஃப்ல இருந்தே நான் ஒரு பெரிய நடிகன்மா.
எப்ப பாருங்க இவனுக்கு இதே வேலை.
இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணா நம்மளுக்கு நேரம் இருக்காது. சிங்கிள் ஷூட்டு தான். அது பாட்டு பண்ணாலும் சரி, ஆக்டிங் பண்ணாலும் சரி, சிங்கிள் ஷாட்ல எடுத்து போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
கேட்டுக்க.
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா.
அப்சர்வ் பண்ணிட்டு அப்படி உடனே ஒரு சிங்கிள் டேக்கு.
அப்படியே பண்ணி
பயிற்சி இல்லாம பண்ணதுக்கே இப்படி இருக்கு. பயிற்சியோட சினிமா துறையில பார்த்தா இன்னும் இதை விட ஒரு பெரிய ஒரு நடிப்பு அரக்கனை நீங்க பார்ப்பீங்கம்மா. த்ரீ படத்துல தனுஷ் வந்து கழுத்தை கட் பண்ணிக்கிடுவாரு. சீனு சூசைட் சீன் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஏழு டேக் எடுத்தாரு. நான் வந்து இதெல்லாம் சிங்கிளா தான் நான் பண்ணேன்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
மானாமதுரையில எங்க ஊர் பக்கத்துல இருந்து ஒரு பையன் கால் பண்ணாமா, த்ரீ டூ எடுத்தா அதுல நீங்க தானே ஹீரோ, உங்களோட ஆக்டிங் நல்லா இருக்குமே, நாங்க எல்லாரும்
த்ரீ படத்தை செகண்ட் பார்ட்டா
செகண்ட் பார்ட்டா எடுத்தா அதுக்கு நீங்க தான் ஹீரோவா இருக்கணும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களையே நாங்க அதை அந்த படத்துல வந்து பாவிச்சு பார்த்துட்டோம். தனுஷ் நான் எங்களுக்கு ஹீரோவா தெரியல, நீங்க ஹீரோவா தெரியுறீங்கன்றாங்க.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
சூர்யா இருக்காரு, வாட்டர் மெலன் சாப்பிடுவாரு. அது நேச்சுரா நம்மளோட பார்வையா வந்து
அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிற.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
காதல் சீன் பண்ணியிருந்தேன், கருத்து பண்ணியிருந்தேன். அப்புறம் நடிப்புமா, நடிப்பு அரக்கன் மக்கள் எதுக்கு நம்மளுக்கு பட்டம் கொடுக்குறாங்க?
யார் இவன்? பவர் ஸ்டார் தம்பி போர் ஸ்டார் மாதிரி இருக்கான். இவனுங்க எல்லாம் ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி எங்க இருக்கானுங்கன்னே தெரிய மாட்டுது. திடீர்னு வந்து நம்ம வாழ்க்கையில விளையாட்டு போயிடுறானுங்க.
அவர் அவரோட கம்பேர் பண்ணி தான் என்ன சொல்றாங்கம்மா, ப்ராமிஸா சொல்றேம்மா, இதுல ஒன்றும் சிரிக்கிறதுக்கு இல்ல. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா சிவாஜியோட பவர் அவங்க கண்ணில் பாக்குறோம்.
சொல்லி வாய்முள்ள அதுக்குள்ள சிவாஜி வந்துட்டாரு. அந்த நாள் ஞாபகம்.
அது மட்டும் இல்லம்மா, சில பசங்களாம் பார்த்துருக்கேன் நம்மளுக்கு ட்ரோலே வர மாட்டேங்குதே கவலைப்படுவாங்க. நம்ம என்னடா வீடியோ போடுறோம் ட்ரோல் வர மாட்டேங்குது. சில பேர் ஃபைவ் ஹண்ட்ரட் கமெண்ட் டார்கெட் வச்சிருப்பான், ஆனா ஒண்ணுமே இல்லாம சிங்கிள் ஷாட் போட்டு ஐ ஐயாயிரம் கமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தவங்கள கொச்சைப்படுத்தல, யார் மனசையும் கஷ்டப்படுத்தல, நடிப்பு திறமையை மட்டுமே காமிக்கிறோம், அதுவும் சிங்கிள் டேக்ல.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
இப்ப தனுஷ் அண்ணா கூடயோ சூர்யா சார் கூடயோ அல்லது சிம்பண்ணா கூட என்னை எல்லாரும் கம்பேர் பண்ணலாம். அவங்க கம்பேர் பண்றது சிவாஜி கணேசன், சிவாஜி உயிர் திறந்து விட்டார், அடுத்த ஒரு சிவாஜி தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிட்டாரு, அந்த மாதிரிதான் மக்கள் பேசுறாங்க.
அடடே.
அடடே.
சிவாஜி உயிர் திறந்து விட்டார்.
எல்லார்கிட்டையும் இதே மாதிரி தான் புலம்பிக்கிட்டு இருக்காரு.
அடுத்த ஒரு சிவாஜி தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிட்டாரு, அடுத்த ஒரு சிவாஜி தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிட்டாரு.
நல்லவங்கள ஆண்டவன் இப்படியா சோதிக்கணும்?
சில பேர் மா நாங்களே கிண்டல் பண்ணியிருக்கோம். ஜோக் சொல்ற போட்டி இருக்குமா அங்க ஸ்கூல்ல. போட்டி நடக்கப்ப ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஜோக் சொல்லிட்டு சிரிக்கலையான்னு. கீழே உட்காந்து பசங்க அப்படி நாங்களே கிண்டல் பண்ணது உண்டு அப்படின்னுவோம்.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் ஏடு, நானா வேட்டாங்கிறேன்.
இன்னொரு உண்மையை சொல்ல வரேன். என்னோட கிளைண்ட்டுமா ஒரு ஃப்ராக்சர் பேஷண்ட் வீட்டுக்கு ட்ரீட்மெண்ட் போறேன். வந்து என்னன்னாமா பிரசவ வழியில இதாகி வீட்டுக்கு போயிடுச்சு, பிரெக்னன்ட் வார்டுக்கு லேபர் வார்டுக்கு போயிடுச்சு. டக்குன்னு என் வீடியோ காமிச்ச உடனே முதல்ல பிரசவ வழியால துடிச்சுச்சான். அவங்க வீட்டுல என்ன பண்ணிருக்காங்க, இந்த வீடியோ எல்லாம் போட்டு போட்டு காமிச்சோடனே அதை பார்த்து சிரிச்சு டக்குன்னு டெலிவரி ஆயிடுச்சான்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
சில பேர் ட்ரை பண்ணி அவங்களுக்கு அமையாது, நம்மளுக்கு இயற்கையாவே அமையுதுன்னா அது கடவுள் கொடுக்குற வரம்.
என்னங்க கோச்சுக்காதீங்க. கோச்சுக்காம உன்னை கொஞ்சம் சொல்றியா?
ஸோ எப்ப ஆக்டரா இருக்கணும் அப்ப ஆக்டரா இருக்கேன், எப்போ ப்ரொஃபஸரா இருக்கணும் அப்போ ப்ரொஃபஸரா இருக்கேன், எப்ப கிளினிசியனா இருக்கணும் அப்ப கிளினிசியனா இருக்கேன். பலவிதமான முகங்களை கொண்டு வந்து பொதுமக்கள் மத்தியில சேர்க்கிறேன். அதனாலதான் குறுகிய கட்டத்துல மக்கள் நடிப்பு அரக்கன் அப்படின்ற ஒரு படத்தை கொண்டு வந்திருக்காங்க. இவர் மல்டி டேலண்டடு.
எங்க ஒருக்கா சொல்லு.
நடிப்பு அரக்கன் அப்படின்ற ஒரு படத்தை கொண்டு வந்திருக்காங்க.
மர்க்கா சொல்லு.
நடிப்பு அரக்கன் அப்படின்ற ஒரு படத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
ஒரு நாளைக்கு அஞ்சாறு வீடியோ போடுறோம், அதை பார்த்து மக்கள் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறாங்கம்மா. ஸோ டைம் நம்மளுக்கு கிடையாது. பேஷண்ட் பார்க்குற ஷெடியூல எதுக்கலாம், சிங்கிள் சூட்ல எடுத்து போடுறதுனால தான் இவ்வளோ ரீச் நம்மளுக்கு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அதாவது இயற்கையாவே நல்ல ஒரு பேச்சாளர்மா, எதிர்காலத்துல ஒரு பெருசிய பெரிய அரசியல்வாதியா வருவாரு. physiotherapy மருத்துவரே, நம் physiotherapy பிறந்த இடம் போர்க்களம். இரண்டாம் உலகப் போர் அன்றுதான் physiotherapy துறை பிறந்தது. போர்க்களத்திலே பிறந்து இன்று போர்க்களத்தில் போர்க்கள வீரர்களாக நாம் உரிமைக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உரிமை குரல், நம்முடைய போர் முழக்கம் மத்திய அரசின் மாநில அரசின் செருப்படியை கிழித்து எறிய வேண்டும். ஓகேம்மா. சோ இப்படி ஒரு பேச்சு திறமை.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை? லோ சுகர் வேற.
ஆமாமா, நிறைய பேர் என்னோட ஷேர் பண்ணி ட்விட்டர்ல நிறைய பேர் போடுறாங்கம்மா ஷேர் சாட்டு. கண்டிப்பா இது தமிழ் உலகத்துல சினிமா துறையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுமா.
இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஆனா தமிழ்ல இல்ல, ஹிந்தியில இருக்கு. அமீர் கான், ஷாருக் கான், ரித்திக் ரோஷன் அந்த ரேஞ்சில நீங்க வருவீங்க.
அப்படிங்களா? நான் இந்தி சினிமாவுக்கெல்லாம் போகணுங்களா?
கண்டிப்பா போவீங்க. ஹிந்தியில எல்லா நடிகர்களுடைய நடிக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிறைய பேர் ரொமான்டிக் லுக்கும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்கம்மா.
ரொமான்டிக்.
ஆமாமா, நிறைய ரொமான்டிக் சாங்ஸ் எல்லாம் பண்ணிருப்பேன், நீங்களே பாருங்க.
ஏன் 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 இந்த மூஞ்சில ரொமான்ஸே வர மாட்டேங்குது? இங்க என்ன லுக்கு?
எங்களுக்காண்டி ஒரு ரெண்டு பாட்டு பாடுங்க.
ஒரு விஜய் பாட்டு பாடலாமா? ஓகே. சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது.
வேற ஏதாவது பாட்டு இருந்தா எடுத்து விடுங்களேன்.
கொளுத்தும் வெயிலனும் கூட பார்க்காம என் பாட்டுக்காக காத்திருக்கிறீங்களே, என் பாட்டுன்னா உங்களுக்கு அவ்வளவு பிரியமா?
பிரியமாவது மண்ணாவது, எனக்கு பஸ் மூணு மணி தான்யா, அது வரைக்கும் டைம் பாஸ் ஆக வேண்டாம்.
விஜயகாந்த் வந்து ஏய் தம்பி என் வீடியோ எல்லாம் நீ நல்லா இருக்குன்னு சொல்லணும். எம்ஜிஆர் மாதிரி பண்ணுவேன். இந்த தித்தின் தித்தின் மேலான மக்களே, இந்த தமிழ்நாட்டு சகோதரிகளே, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
என்ன கொடுமை சரவணன்.
Vishal sir.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
சூர்யா சார்.
சிங்கத்தை நேர்ல பாத்திருப்போம், போட்டோல பாத்திருப்போம், போன்ல பாத்திருப்பேன். கேமரா முன்னாடி நீ இடி கொடுத்து பாத்திருக்கியா? ப்ளூ கலர் சட்டை போட்டு கம்மியா நின்று பாத்திருக்கியா?
நீ சொல்றது பார்த்தா வித்தியாசமான கேரக்டர் இருப்பான் போல இருக்கு. ஒருவேளை சைக்கா இருப்பானோ?
அஜித் சார்.
என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் நானா செதுக்குனது.
விஜய் சார்.
சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமா பேசுவேன், சாக்கடை முன்னாடி இல்ல, பயாமன் இல்ல.
ராஜா, நான் எல்லா சினிமாவும் பார்த்திருக்கேன். எம்ஜிஆர் சண்டை போடுறத பார்த்திருக்கேன், சிவாஜி நடிப்பை பார்த்திருக்கேன், ரஜினி ஸ்டைல பார்த்திருக்கேன், கமல் பல மாறுவேஷத்துல நடிக்கிறத பார்த்திருக்கேன். ஆனா அவ்வளவு பேர்த்தையும் ஒரே நேரத்துல கொண்டு வந்திருக்க பத்தியா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ராஜா. ஆனா நீ சிபாரிசே இல்லாம அவார்டு வாங்கிறவியா?
ஒரு ரஜினிகாந்தே இருக்காருன்னா காமெடியும் பண்ணுவார், ஹீரோவும் பண்ணார், அதுதான் டேலண்ட். ஸோ இதை வந்து யாருமே அவரை கார்னர் பண்ணக்கூடாதுன்னு ஒதுக்கிட்டாங்கம்மா. அதையும் தாண்டி ஒரு பத்து பர்சன்ட் இருந்தாங்கன்னா அதுக்காக நம்ம கவலை இல்லை இல்லையா?
சரியான பைத்தியம்.
டேய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
ஆமா.
சரி வாங்கடா, வேலையை பார்ப்போம்.
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா.